வணக்கம் என் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயம் உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசி உங்கள் வாழ்க்கை பாதையில் ஒரு மகத்தான திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறது. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்திருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாகப் போகிறது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 வருடம் இறுதிக்குள் உங்கள் வாழ்வில் நுழையப் போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது விளக்கப் போகிறேன். முதல் அறிகுறி, இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் பெற விரும்பும் முதல் விஷயம் இதுதான். உங்களுடைய நிதி நிலைமையில ஏதாவது தடைகள் இருந்தாலோ, உங்களுக்கு வரவேண்டிய பணம் யாரிடமாவது சிக்கி இருந்தாலோ, நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டி இருந்தாலோ, அல்லது பணம் வந்தாலும் சேமிப்பு என்பதே இல்லாம பணம் ஒரு வாசல் வழியே வந்து மற்றொரு ஜன்னல் வழியே வெளியே போவது போல் செலவாகி கொண்டிருந்தாலோ கவலை வேண்டாம். இந்த வருடம் இறுதிக்குள் உங்கள் நிதி நிலைமை மெல்ல மெல்ல வலுப்பெறுவதை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். இதுதான் முதல் அறிகுறி. உங்கள் வங்கிக் கணக்கில் பேங்க் பேலன்ஸ் இப்போது இருப்பு அதிகரிக்க தொடங்கும். வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். பணத்தினால் தடைப்பட்டிருந்த உங்களின் வேலைகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. உங்கள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தாலோ, நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுவது போன்ற சூழ்நிலைகள் இருந்தாலோ அதிலிருந்து உங்களுக்கு 100% விடுதலை கிடைக்கும். இந்த முதல் அறிகுறியிலேயே நீங்கள் இன்னொன்றையும் கவனியுங்கள். கடந்த காலத்திலே உங்கள் பேச்சை குடும்பத்தினரோ மற்றவர்களோ மதிக்காமல் இருந்திருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டு கேலிக்குரிய நிலையில் எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த 2025 இறுதிக்குள் மக்கள் உங்கள் பேச்சிற்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவார்கள். சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு நிச்சயம் செல்வாக்கு ஏற்பட போகிறது. இரண்டாவது பெரிய அறிகுறி, 2025 இறுதிக்குள் தங்கள் வாழ்க்கையில் நுழையப் போகும் இரண்டாவது பெரிய அறிகுறி இதுதான். நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்தாலோ, அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் மன உளைச்சலுடனும் பதற்றத்துடனும் சுற்றி கொண்டிருந்தாலோ, அதிலிருந்து மீண்டு வர வழி தெரியாமல் இருந்தாலோ, எழுதி கொள்ளுங்கள். இந்த டிசம்பர் இறுதிக்குள் இந்த கடன் அல்லது லோன் நிலையிலிருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான நேரடியான வெற்றிகரமான வழியை 100% நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த லோனை நான் எப்படி திருப்பிச் செலுத்துவேன், இந்த கடன் நிலையை எப்படி சமாளிப்பேன், இந்த பாதையில் பயணித்து இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்பதற்கான வலுவான காரணிகள் உருவாகி வருகின்றன. இதே இரண்டாவது அறிகுறியின் மூலம் உங்களுக்கு வெளிப்படையான அல்லது மறைமுகமான எதிரிகள் யாராவது இருந்தாலோ, அவர்கள் தொடர்ந்து உங்களை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு என்ன நடந்தாலும் இந்த நபர் முன்னேறக்கூடாது என்று முயற்சி செய்தாலோ, அவர்களின் இந்த சூழ்நிலை அவர்களை நிலை தடுமாறச் செய்து உங்களை வெற்றியாளராக மாற்றப்போவதை காண்பீர்கள். மூன்றாவது பெரிய அறிகுறி ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான பலனை தரப்போகும். மூன்றாவது பெரிய அறிகுறி, உங்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த வருடம் இறுதிக்குள் வெற்றி நிச்சயம் கிடைக்கத் தொடங்கும். வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலோ, எங்கே வேலை போய்விடுமோ என்ற பயம் இருந்தாலோ, ஏனெனில் உங்கள் முதலாளி அல்லது சக ஊழியர்களின் நடத்தை கடந்த காலத்தில் தொடர்ந்து எதிர்மறையாக இருந்தாலோ, நீங்கள் கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்றாலோ, பதவி உயர்வு தருவதாக உறுதியளிக்கப்பட்டு கடைசியில் மறுக்கப்பட்டாலோ, இது போன்ற சூழ்நிலைகளை நீங்கள் கடந்த காலத்தில் சந்தித்து வந்தால், அல்லது நீங்கள் இடமாற்றத்திற்காக டிரான்ஸ்பர் முயற்சி செய்தும் அது கிடைக்காமல் இருந்தாலோ, இந்த டிசம்பர் இறுதிக்குள் உங்கள் வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிகவும் அழகான வடிவில் அமையப் போவதை நீங்கள் உணர்வீர்கள். அங்கு உங்கள் வேலையை பாராட்டி உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். நீங்கள் புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தாலோ, நேர்காணலுக்கு இன்டர்வியூ விண்ணப்பித்து பல சுற்றுகள் தாண்டியும் எந்த பதிலும் வராமல் இருந்தாலோ, அந்த நிலைமையும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக வருவதை காண்பீர்கள். நீங்கள் விரும்பிய இடமாற்றத்திற்கான டிரான்ஸ்பர் வாய்ப்பு இருந்தாலும் மூன்றாவது அறிகுறியின்படி உங்கள் வேலையை பற்றிய மன அழுத்தம் 100% நீங்கிவிடும். ஒருவேளை அது நீங்காமல் இருந்தால் என்னிடம் சொல்லுங்கள். நான்காவது பெரிய அறிகுறி, உங்களுக்கு மிகவும் அழகான பலனை தரப்போகும் நான்காவது பெரிய அறிகுறி இது. இந்த நிலைமை தன் வாழ்வில் ஒருபோதும் வரக்கூடாது என்று ஒவ்வொருவரும் விரும்புவார்கள். இந்த நான்காவது அறிகுறியின்படி வரும் டிசம்பர் மாதத்தில் இருந்து உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும். முடிவடைய இருந்த வேலைகள் தடைப்பட்டாலோ, எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் இருந்தாலோ, இப்பொழுது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்து கடைசியில் அதில் ஏதேனும் தடை ஏற்பட்டாலோ, அதிலிருந்து ஏற்பட்ட மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு, என்ன ஆகும், எப்படி ஆகும், நடக்குமா நடக்காதா என்ற குழப்பம், இந்த குழப்பம் அனைத்தையும் வரும் டிசம்பர் மாதத்திலிருந்து கிரகங்களின் சுழற்சியும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கப் போகிறது. உங்கள் வேலைகளில் ஏற்படும் தடைகள், மன அழுத்தத்தின் நிலை, இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகின்றன. ஐந்தாவது அறிகுறி, மன அழுத்தம் நீங்கும் போது ஐந்தாவது அறிகுறி தானாகவே உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. அதுதான் மன அமைதி. உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழ்நிலை உருவாகி வருகிறது. ஏனென்றால் மன அழுத்தம் நீங்கும் போது, நிதி நிலைமை வலுப்பெறும் போது, வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிகவும் சிறப்பாக அமையும் போது மனம் தானாகவே மகிழ்ச்சியாக இருக்கத் தொடங்கும்.
இந்த ஓட்டப்பந்தய வாழ்க்கையிலே நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் இருந்தாலோ, உங்கள் வேலையின் மன அழுத்தத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கச் செய்திருந்தாலோ, இந்த டிசம்பரில் இருந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியாக மாற்றப்போகிறது. வேலை செய்யும் இடத்தின் நிலைமையையும் மிகவும் மகிழ்ச்சியாக மாற்றும். இதே ஐந்தாவது நிலையில் ஒரு விஷயம் மேலும் இணைகிறது. இந்த டிசம்பரில் இருந்து கடந்த காலத்திலே நீங்கள் பல முயற்சிகள் செய்த பின்னரும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த 2025 முடிவதற்குள் குறுகிய காலத்திற்குள்ளேயே நிறைவேறப் போவதை காண்பீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நவக்கிரகங்களின் 9 கிரகங்களின் சுழற்சியின் அடிப்படையில் இந்த 5 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் நுழையப் போவதை இது காட்டுகிறது. ரிஷபராசிக்காரர்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு புதிய நம்பிக்கை, புதிய ஆரம்பம், வளர்ச்சி நிறைந்த காலமாக மாற இருக்கிறது. ஆனா அந்த நன்மையை முழுமையாக பெற உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அருளை ஈர்க்கும் பரிகாரங்கள் அவசியம். பரிகாரம் 1. சுக்கிரன் அழகு, செழிப்பு, பணவளம் ஆகியவற்றின் காரகரானதால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அம்மன் அல்லது சுக்கிர பகவான் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளை மலர், பால் அல்லது வெல்லம் நெய்வேதியம் வைப்பது உங்களுக்கு சுகநலம், பணவரவு, அமைதி மூன்றையும் தரும். பரிகாரம் 2. வியாழக்கிழமைகளில் விநாயகர் அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள். இது உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை கூர்மையாக்கி தொழிலும் கல்வியும் வளரச் செய்யும். பரிகாரம் 3. காளைக்கு உணவு கொடுப்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கே மிகவும் அதிர்ஷ்டமான பரிகாரம். இது உங்களின் முயற்சிக்கு பலனை விரைவில் அளிக்கும். பரிகாரம் 4. தினமும் காலை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நம அல்லது ஓம் நமோ நாராயணாய் என்று 11 முறை ஜபியுங்கள். இதுவே உங்களுக்குள்ள அமைதியும் நம்பிக்கையும் ஊட்டும். இதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு ஒரு பொன்னான திருப்பு முனை, பணவளமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சேர்ந்து வரும் காலமாக மாறும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026 ஆம் ஆண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். இந்த வாழ்த்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.